இங்கே சோழி பிரசன்னம் பார்க்கப்படுது. வள்ளலார்
எந்த பிரச்சனையும் வராது, உங்களுக்கு கரெக்டாக சரியாயிடுங்க. எந்த
இருந்தது அந்த நேரத்துக்கு இங்கே வந்து தான் நான் வீடு கட்டணுன்னே.
இல்லாமல் இருந்தா. அப்புறமா ஐயா வந்து தான் பரிகாரம்லாம்.
இவர்கிட்ட வந்துட்டு நாங்கள் போயிட்டு ஒரு 3 வாரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமிக்கு வந்து மாதம் மாதம் அந்த மருத்துவமனைக்கு போகிறத வந்து நிறுத்தினாருங்க.
அருட்பெருஞ்சோதி வணக்கம். புஞ்சையரசந்தாங்கல் சபை. இங்கே சோழி பிரசன்னம் பார்க்கப்படுது. வள்ளலார் திருச்சபையாக இருந்தாலும் சோழி பிரசன்னம் வந்து ஐயாவனுடைய அருளால் தான் எல்லாருக்குமே விளக்கம் சொல்லிட்டு வரோம். இங்கே பரிகாரம் சொல்லும்போது அனைத்து விதமான கோயிலும் மட்டும் இல்லாமல் அன்னதான பணியும் சேர்த்து செய்யறதுனால எல்லாருடைய விருப்பங்களும் எல்லாருடைய வேண்டுதலும் கூடிய சீக்கிரம் நல்லபடியாகவே நிறைவேறிட்டு வருது. அதுக்கான சான்றுகள் தான் இப்போ வந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே. அருட்பெரும் ஜோதி தயவு வந்தனம். அருட்பெருஞ்சோதி வணக்கம். புஞ்சையரசந்தாங்கல் சபை. இங்கே சோழி பிரசன்னம் பார்க்கப்படுது. வள்ளலார் திருச்சபையாக இருந்தாலும் சோழி பிரசன்னம் வந்து ஐயாவனுடைய அருளால் தான் எல்லாருக்குமே விளக்கம் சொல்லிட்டு வரோம். இங்கே பரிகாரம் சொல்லும்போது அனைத்து விதமான கோயிலும் மட்டும் இல்லாமல் அன்னதான பணியும் சேர்த்து செய்யறதுனால எல்லாருடைய விருப்பங்களும் எல்லாருடைய வேண்டுதலும் கூடிய சீக்கிரம் நல்லபடியாகவே நிறைவேறிட்டு வருது. அதுக்கான சான்றுகள் தான் இப்போ வந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே. அருட்பெரும் ஜோதி தயவு வந்தனம்.
என்னுடைய பேர் சீனிவாசன். நான் காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்கேன். நான் கடந்த நவம்பர் மாதம் எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருந்தது. ஹார்ட் அட்டாக்கில் டாக்டர் என்ன சொன்னாங்க, நீ ஆன்ஜியோ பண்ணி தான் ஆகணும், அதனால் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த சூழ்நிலையில் நான் ஐயாவை வந்து சோழி பிரசன்னம் பார்த்தேன். அப்போ அவர் உடனே சொன்னார், எந்த பிரச்சனையும் வராது, உங்களுக்கு கரெக்டாக சரியாயிடுங்க, நீ எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணாதீங்கன்னு சொன்னார். சரி, நானும் அப்படியே விட்டேன்.
இது வரையும் எந்த பிரச்சனை வரல. டாக்டர்கிட்ட போனால் எதுவுமே ஆஞ்சியோலாம் நீங்கள் பண்ண தேவையில்லன்னு சொல்லிட்டாங்க. மீனாட்சி ஹாஸ்பிட்டலில் கன்ஃபார்மாக ஆஞ்சியோ பண்ணணும்னு சொன்னதை இப்போ எதுவும் பண்ணல. இவர் சொன்னதை நான் ஐயாவோட கருணையால் எல்லாம் சரியாயிடுச்சு. அதே மாதிரி என்னோடய பெரிய பையனுக்கு வேலை இல்லாமல் இருந்தான். MBA முடிச்சுட்டு இந்த அப்ளை நீ இந்த டேட்டில் அப்ளை பண்ணுங்க, அந்த இடத்துல கன்ஃபார்மாக வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு சொன்னார். அவர் சொன்ன அதே டேட்டில் எங்கள் பையனுக்கு ஆர்டர் வந்தது. ஐயாவோட கருணையாலேயும் அவரோட சொல்வாக்காலேயும் இது நடந்தது. இது உண்மை உண்மை உண்மை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
2001 நான் இங்கே வந்தது ஐயா கிட்ட. நான் வந்து எனக்கு வீடு கட்டணும்னு நான் இது பண்ணேன். எனக்கு ரொம்ப இதுவாக கஷ்டமாக இருந்தது அந்த நேரத்துக்கு. இங்கே வந்து தான் நான் வீடு கட்டினேனே. உஞ்சிக்கு வந்து நான் வீடு கட்டினது ஐயா கிட்ட வந்து தான் கேட்டு நான் வீடு கட்டினேன். இங்கேயே வந்து நான் என்ன எது இது பண்ணணுமோ அவர்கிட்ட நான் கேட்டேன். கரெக்டாக எனக்கு சொன்னார். எங்கள் வீட்டுக்கும் அவர் வந்தார். வந்து எனக்கு சொன்னார், இதுமாரி செய்யுமா அப்படின்னாரு. நான் இப்போ எல்லாருமே நான் இங்கே இட்டுன்னு வரேன், காமிக்கிறேன். இதுமாரி கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. இட்டுன்னு வந்துக்கிறேன், 10 பேர் இட்டுன்னு வந்துக்கிறேன். இட்டாந்து சொல்லிக்கிறேன். அதேமாரி வராங்க அவங்களும் நம்பி நல்லபடியாக இந்த ஐயா தான் எங்களுக்கு அவங்க நல்லபடியாக இது பண்ணுறாரு.
தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆகுது. எத்தனையோ கோயிலுக்கு குளம்லாம் போனோம். அப்படி இருந்தும் ரொம்ப நாள் பாப்பா இல்லாமல் இருந்தா. அதுக்கப்புறமா ஐயா வந்து தான் பரிகாரம்லாம் சொன்னார். அதை பண்ணி அதுக்கப்புறம் இப்போ பாப்பா பிறந்து ஒரு பொண்ணு பெரிய பொண்ணாக இருக்கா. இப்போ ரெண்டாவது பாப்பாவுக்கு இங்கே தான் வந்துன்னு இருக்கா. அதுதான்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த இடத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன், எங்கள் மாமியார் கூப்பிட்டுட்டு. அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து தீராத நோய், அந்த வலிக்காக வந்தோம். இவர்கிட்ட வந்துட்டு நாங்கள் போயிட்டு ஒரு 3 வாரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமிக்கு வந்து மாதம் மாதம் அந்த மருத்துவமனைக்கு போகிறத வந்து நிறுத்தினாருங்க. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த நோய் நொடி இல்லாமல் மாதம் மாதம் நாங்கள் கொடுக்குற பணம் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 3000 ரூபா கட்ட வேண்டிய இது வந்து எங்களுக்கு அந்த விதமான இதுவும் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் மகன் படிப்புக்கு என்னோடய வேலை விஷயம் எல்லாமே வந்ததுல வந்து எனக்கு எல்லாமே சக்ஸஸ் தாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா போன டிசம்பரில் என் மனைவிக்கு எங்கேயுமே முடியலன்னு சொல்லிட்டான் மருத்துவமனையில். இவர்கிட்ட வந்துட்டு நான் போனதுக்கப்புறம் என் மனைவி இதோ என் கூட நல்லா இருக்கிறாங்க. எந்த ஒரு விஷயம் இஷ்யூவும் இல்லை அவங்களுக்கு.
பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி,
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி,
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி,
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
ஜோதி. தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லாருமே மகாமதம் சொல்லுங்கம்மா, நல்ல விஷயம் நடக்கணும். எல்லாரும் மனசார உங்களுக்கு எல்லாருக்கும் எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த நேரத்துல இறைவன் ஆத்மார்த்தமா இந்த திருச்சபையில ஒரு நல்ல விஷயம் நடக்குது. இறைவனே ஏதோ ஒரு ரூபத்துல ஆணோ பெண்ணோ அது அப்புறம் இறைவனே இந்த இடத்துல வந்து இந்த திருச்சபை வழிநடத்தக்கூடிய அத்தனை வாய்ப்பையும் இப்போ கொடுத்துருக்காரு நமக்கு. இன்னைக்கு குருவாரம், நாளைக்கு வைகாசி விசாகம் வர சொல்ல முடியாத ஒரு அற்புதங்கள் இங்கே நிகழ்ந்துட்டு இருக்கு. அதை உணரதான் முடியும், உணர்ந்தவங்களுக்கு உணர முடியும், எல்லாருக்கும் சொல்ல முடியல. நான் நல்லபடியாக நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. இந்த குழந்தையும் தாயும் சேயும் நல்லபடியாக வரணும். அவங்க நம்ம எல்லாருக்கும் சேர்த்து எதிர்காலத்தில் அன்னதானம் பண்ணணும். என் நோக்கம் அதுதான். திரும்ப திரும்ப நான் சொல்றேன், அன்னதானம் அன்னதானம் அன்னதானம். மனசார நீங்கள் எந்த அளவு வாழ்த்துறீங்களோ அந்த குழந்தைய தாயும் சேயுமா வந்து புள்ள மருமக எல்லாரும் புதுசாக வரவங்க தெரிஞ்சுக்கலாம். ஆசீர்வாதம் பண்ணுங்க. தாயும் சேயுமா நல்லா வந்து அடுத்த வருஷம் இதே நேரத்தில் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான அன்னதானம் பண்ணணும்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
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 இவங்க இங்க இருந்துட்டே விழுந்து ஆசீர்வாதம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அப்படியே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் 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 கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
எல்லாருமே கொடுங்க. எல்லாருமே இனிப்பு வாங்கிக்கோங்க, நாட்டு சக்கரை வாங்கி.